அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரச்சனை பிரச்சனை போராட்டம் இதெல்லாம் எல்லா மனிதனுக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். இது எதன் மூலமாக வரும்? எல்லா மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து நட்சத்திர ரீதியாக ரெண்டாவது நட்சத்திரம் நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற ஒரு கணக்கு இயற்கையாக இருந்தாலும், லக்கணம் ரீதியாக ரெண்டு லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு ரெண்டு ஆறு இருந்தாலும், இதெல்லாம் மீறி வந்து அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து வைத்து கொண்டு அதன் ரீதியாக நாம் வந்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும். இதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கிடுங்க. அதாவது என்ன சொன்னேன்னா, ராசி ஓகே, லக்கணமும் ஓகே, இதற்கு அப்பாற்பட்டு வந்து உங்கள் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தை கணக்கில் வச்சுக்கிட்டு இதை வச்சு வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி எங்கே இருக்கிறது என்பது முதல்ல தெரிஞ்சுக்கணும். லக்கணம் சந்திரனை விட லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமே நம்முடைய வாழ்க்கையில் வந்து அதிகமான நம்ம வந்து பெரிய அது தெரியாமல் இருக்கிறோம். ஏன்னா சார், நம்ம எப்பயுமே லக்கணத்தையும் லக்கணத்தை மட்டும் எடுத்துக்கிறோம், ராசி எடுத்துக்கிறோம். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திலிருந்து தான் உங்களுக்கு எனர்ஜி வரும். அப்போ அந்த எனர்ஜியை வந்து என்ன சொல்கிறோம், நம்ம சாதாரணமாகவே வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து செயல்படுத்தணும். செயல்படுத்தணும் அப்படின்னா லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நம்ம சாப்பிடணும். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடணும். சாப்பிட்றது எப்படி? ஒன்று, நம்ம லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குரியவர் நம்மளை லக்கணாதிபதி நின்ற இடத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருந்தால் நம்ம சாப்பிடலாம். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்னாதிபதி நின்ற நம்மளுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த இடம் கொடுத்தவன் இருக்கிறார் இல்லையா, இடம் கொடுத்த கிரகம், அந்த இடம் கொடுத்த கிரகம் வந்து மறையக்கூடாது. மறைஞ்சால் இவர் போராடிக்கிட்டே தான் இருப்பார். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டானவர் லக்கணத்திற்கு நல்ல நிலையில் இருந்தால் அதற்குண்டான உணவை தாராளமாக சாப்பிடுங்கள்.
அதற்குண்டான உணவை தாராளமாக சாப்பிடுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் வந்து இந்த லக்கணத்திற்கு மூணாவது நட்சத்திரம், இந்த லக்கணத்திற்கு மூணாவது நட்சத்திரம், இந்த லக்கணத்துக்கு மூணாவது நட்சத்திரம், லக்கணத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இதை எப்பயுமே கான்செப்டில் வச்சுவிடும். இந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தில் போய் வந்து என்ன சொன்னால் ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு. ஒன்று விபத்து தாரை நட்சத்திரத்தில் வரலாம், அல்லது வந்து என்ன சொன்னால் காரியத்தடை நட்சத்திரத்தில், அஞ்சாவது நட்சத்திரம் காரியத்தடை, ஏழாவது நட்சத்திரம் வதம். வாழ்நாள் ஃபுல்லாக வந்து ஒரு வதத்தை வந்து கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கக்கூடியது அப்படிங்கிறது உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கண லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம் தான். இது எல்லாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் கணக்கில் எடுத்துக்கிடாமல் விட்டுருவீங்க. அப்படி விடும்போது என்ன செய்யும்னா அது நின்று கொள்ளும், நின்று கொண்டுக்கிட்டே இருக்கும், நின்று கொண்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு எப்பெல்லாம் மனம் ரொம்ப சங்கடமாக இருக்கிறதோ அந்த லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு வந்து அவர் என்ன ஆதிபத்தியம் உடையவர், அந்த நட்சத்திரம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையவர், லக்னாதிபதி நின்ற நின்ற நட்சத்திரத்தின் லக்னாதிபதி நின்ற இடத்த ஒன்று ஒன்றாக்கிறணும் ஒன்று, அதிலிருந்து அவர் எந்த என்ன ஆதிபத்தியம் உடையவர் அப்படிங்கிறத பார்த்து பார்க்கணும். பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான்னா அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து எப்பயுமே வதத்தை செய்யக்கூடியது. அந்த விருட்சம் என்னவோ அதோடைய வாரத்தில் ஒரு நாள் நாள் என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு நாளைக்கு ஒருக்க அந்த விருட்சத்தோடைய இதை வந்து ஒரு கொப்பு சிம்பிளாக அதை அதோடைய இது கிடைக்குமா அல்லது கிடைக்கலையா அப்படிங்கிற. சரி, அதுக்குண்டான கனி இருக்கும் இல்லையா, அதுக்குண்டான கனி இருக்கும் இல்லையா, அதை வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாக வெட்டி வந்து என்ன சொல்கிறான்னா திங்கக்கூடிய பொருள்களாக இருந்தால் பீஸ் பீஸாக வெட்டி என்ன சொன்னால் மீனுக்கு போடுங்க, தண்ணியில் போடுங்க. அது நாற்கால் ஜீவன்கள் வந்து என்ன சொன்னான்னா சாப்பிடக்கூடிய பொருளாக இருந்தால் அதற்கு பீஸ் பீஸாக வெட்டி போடுங்க. இவ்வளோதான், பிரச்சனை முடிஞ்சிடும். அது வந்து என்ன சொன்னால் நம்ம மாடு சாப்பிடும், நாய் சாப்பிடும், எருமை சாப்பிடும், பன்றி சாப்பிடும். அப்படின்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை அந்த பழத்தை பீஸ் பீஸாக இப்போ கத்தி வச்சு நல்லா பீஸ் பீஸாக நறுக்கி நாற்கால் ஜீவனுக்கு போட்டு போட்டிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க, உறுதியாக ஜெயிச்சிருவீங்க, உறுதியாக ஜெயிப்பீங்க, எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ நம்ம வந்து எப்பயுமே லக்கணம் சந்திரன் இந்த ரெண்டையுமே நம்ம சுற்றி சுற்றி அலையும் போது தான் வந்து இது இதை யாருமே கவனிக்கிறதே இல்லை. ஒருவருடைய நடை உடை ஸ்டைலு போக்குவரத்து எல்லாம் உங்கள் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான ஆதிபத்தியத்தில் தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே இருக்காது. அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் என்னவோ அதன் மாதிரி தான் உங்களுடைய கேரக்டர் இருக்கும். அதுதான் உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு நல்லவர் கெட்டவர் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை பரிமளிக்கக்கூடியது யார் என்று சொன்னால் அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் தான். நீங்கள் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் வருகின்ற அன்று கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதற்குண்டான தெய்வத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு மாலை போட்டு விளக்கு போட்டு வாங்க. அடுத்த இருபத்தி ஏழு நாளைக்குள்ளே வந்து என்ன சொன்னான்னா சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். இருபத்தேழு நாள் ஒரு நட்சத்திரம் வ ஒரு நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட தூரம் இருபத்தேழு நாள். அப்போ இப்போ ஒரு அசுபதியில் போய் நம்ம லக்கணாதிபதி நின்றார் என்று சொன்னால் அசுபதி அன்னைக்கு வந்து என்ன சொன்னா கோயிலுக்கு போங்க. அசுபதியோடைய அதிதேவதை யார்? சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவியை போய் வழிபாடு பண்ணுங்கள். வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்த இருபத்தேழா இருபத்தேழு நாள் கழித்து வந்து அதே அசுபதி நட்சத்திரம் வந்து இருபத்தெட்டாவது நாள் வரும். அதற்குள் நீங்கள் நினைத்து உங்களுடைய உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்துடும், உறுதியாக தீர்ந்துடும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ரகசியம்தான். இந்த ரகசியத்தை வந்து என்ன சொன்னால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. லக்கணத்திற்கு மூன்று கூடியவர் விபத்து தாரைக்கு உண்டான விபத்து தாரைக்கு உண்டான அந்த பலம் ஐந்து என்று சொல்லக்கூடிய அந்த காரிய தடையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்திற்குண்டான பலம் ஏழு என்று சொல்லக்கூடிய வதத்தை கொடுக்கக்கூடிய அந்த இதுக்குண்டான பழங்களை நன்றாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பீஸ் பீஸாக வெட்டி நாற்கால் ஜீவன்களுக்கு உணவாக கொடுத்து வாருங்கள். இதனால் என்ன நடக்கும்? ஒரு தர்மம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வரும். தர்மம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமாக நாம் செய்கிறோம். ஆனால் அது நம்மளுடைய காரிய தடைகளை வந்து என்ன அது தின்னு உணவாகி வயிற்றுக்குள்ளே போய் செரித்து சாணியாக போய் எங்கே போய் விழுகும்? மண்ணில் போய் விழுகும். அங்கே விழுகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு கர்மா குறையும். அதற்கு உணவு கொடுத்த பலன் வந்து நமக்கு தர்மமாக வந்து சேர்ந்துடும். இதை எந்த ஒரு மனிதன் வந்து வார வாரம் செய்ய போதும். வாரத்தில் ஒரு நாள் நம்மளால் தர்மம் பண்ண முடியும். அப்போ அந்த வாரத்தில் ஒரு நாள் இந்த மூன்று பழங்கள், இந்த மூன்று பழங்கள் எப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே பழங்கள் வந்து என்ன சொன்னாலும் சொல்லியிருக்கோம், என்னென்ன பழங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம். அப்போ அதை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து பயன்படுத்த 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 அதை தர்மம் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வந்துடும். அதனால் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான பழத்தை சாப்பிடுங்கள். அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அதை சாப்பிடக்கூடாது. மற்ற இடங்களில் இருந்தால், நன்றாக இருந்தால் அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவது நன்மையிலும் நன்மையை கொடுக்கக்கூடியது. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த தெய்வத்தை அனுதினமும் உங்கள் பார்வையில் படும்படி வைங்க. ஏன்னா அவர் தான் காலத்துக்கு வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர், காலத்திற்கும் நன்மை செய்வார், காலத்திற்கும் அவர் தான் வழிகாட்டி. அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையுடைய படத்தை வந்து நம்ம பாக்கெட்லேயே வைத்து கொள்ளலாம். கண்டிப்பாக என்ன சொன்னாலும் பெரிய நன்மைகளையும் விசேஷமான அமைப்புகளையும் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமே வாழ்க்கையின் பிரதானம். அந்த நட்சத்திரம் வருகின்ற என்று கோயிலுக்கு போய் வந்து உங்கள் பேரில் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ண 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 என்னடா வந்து நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்துக்கு தானே பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு உங்களை யார் போய் கேட்டு நீங்கள் வந்து நட்சத்திரத்துக்கு தான் பிறந்தேன்னு யார் கோயிலில் பூசாரி கேட்டுக்கிட்டே இருக்கார். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த நாளில் கோவிலுக்கு போய் உங்கள் பேரை சொல்லி அந்த நட்சத்திரத்திற்குண்டான இதை சொல்லி ராசியை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சீரும் சிறப்புமாக வந்துடுவீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ வாழ்க்கையில் வந்து ஒரு உயரிய வெற்றி வேண்டும் என்று சொன்னால் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை, அதற்குண்டான விருட்சம், அதற்குண்டான விருட்சத்திற்கு வந்து தண்ணீர் ஊற்றுங்கள், அதற்குண்டான விருட்சத்தை வளர்த்து நட்டு பராமரித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னால் போராட்டத்திலிருந்து விடுதலை சீக்கிரம் விடுதலை கிடைச்சிடும். இது நூறு பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்டெல்லாம் உண்மை தான். அப்போ நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் வந்து எதா ஏதாவது ஒரு முடிவுரைக்கு வந்துடணும். நான் இப்போ சொல்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு முடிவுரை. அப்போ அந்த லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு நட்சத்திரத்துக்கு உண்டான வணங்க வேண்டிய தெய்வத்தை நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் ஈஸியான பலன் கிடைக்கும், ஈஸியான பலன் கிடைக்கும். அப்போ ஈஸியான பலன் கொடுக்கக்கூடிய நபர் வந்து என்ன சொன்னால் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதை தான், அதற்குண்டான கிரகம்தான். ஒம்பது கிரகத்தில் ஒரு கிரகம் தானே வரும். அதற்குண்டான சுலோகங்களை டெய்லி சொல்லுங்கள், அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா மாறுபா மாறுபட்ட பலவிதமான யோகங்களை கொடுக்கக்கூடியவர் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உரியவரே. அவர் எந்த கிரகம் ராகு கேதுகளாக கூட இருக்கட்டும், அவர்கள் நிழல் கிரகங்களாக இருந்தால் அவர்களை பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் நம்ம பயந்துட்டுருக்கோம். மற்ற சூரியனை பார்த்து சந்திரனை பார்த்து செவ்வாயை பார்த்துல பயப்படல. ராகு கேதுகள் பெயர்ச்சி வரும்போது ஐயோ அப்படிங்கிற பயம்.
அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணுவது, அந்த அதற்கு இடம் கொடுத்த உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எந்த கிரகமோ அது உங்களுடைய லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அந்த அதற்குண்டான உணவை சாப்பிடக்கூடாது, தானம் பண்ணணும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணு அஞ்சு ஏழு நட்சத்திரத்திற்குண்டான உணவை நல்லா என்ன சொன்னால் வாரம் ஒரு முறை வந்து பழமாக வாங்கி நல்லா கத்தியை வச்சு பீஸ் பீஸாக வெட்டி ஒரு தட்டில் வச்சு நாற்காலி ஜீவனுக்கு கொடுங்க. அது மீன்கள் சாப்பிடக்கூடியதாக இருந்தால் தண்ணியில் போடுங்க, மனுஷன் சாப்பிடக்கூடியதாக இருந்தால் தானம் பண்ணுங்க. இது பெரிய யோகங்களையும் பெரிய வெற்றிகளையும் உங்களுக்கு கொடுத்து பெரிய பொக்கிஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு வரும். அது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான அற்புத ரகசியம் இதுதான். அப்போ நாம் இந்த என்ன வேலை இருந்தாலும் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான நாளில் நீங்கள் கோவிலுக்கு செல்வது இருபத்தேழு நாளைக்கு வந்து என்ன அந்த எனர்ஜி குறையாமல் இருக்கும். இருபத்தெட்டாவது நாள் அதே நட்சத்திரம் வருகின்றன்று போங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான எட்டாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம், இருபத்தி ஆறாவது நட்சத்திரம், இதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடாத கூடியதாக இருக்கும், நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், நன்றாக வந்து என்ன சொன்னா வந்து வழிபாடு பண்ணுங்கள். இப்போ ஒரு லக்னாதிபதி வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாருன்னா பரணி நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆயில்யம், பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்கள். ஆதில ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான ஆதிதேசனை வழிபாடு பண்ணுங்கள். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் நம்மளுடைய அழுக்கை எடுக்கக்கூடியது. அதோடைய உணவை சாப்பிடும்போது நம்மகிட்ட இருக்கிற தெவக்கத்தெல்லாம் எடுத்துரும். இதெல்லாம் உண்மைதான். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான நாலு எட்டு பன்னிரெண்டு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கும். நாலாம் இடத்தில் வந்து எட்டாவது நட்சத்திரமும், எட்டாம் இடத்தில் வந்து பதினேழாவது நட்சத்திரமும், பன்னெண்டாம் இடத்துல வந்து இருபத்தேழாவது நட்சத்திரம் இருக்கும். அப்போ நம்ம நன்மை தீமைகளை தீர்மானிக்கக்கூடியது சுகஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், விரயஸ்தானம். இது வந்து ஒரு ஒரு காம்பினேஷனாக வரும். நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் கோணமாக வருவாங்க. அப்போ அதில் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து மதிப்போடு நடத்துங்கள், மரியாதைக்குரிய நட்சத்திரமாக நடத்துங்கள். அந்த மரியாதைக்குரிய நட்சத்திரமாக அதற்குண்டான அந்த அந்த நட்சத்திரம் மூணு பேருக்கு ஒரே ஆளாகத்தானே வருவார்.
அப்போ இப்போ இப்போ பரணி நட்சத்திரத்தில் வந்து லக்னாதிபதி நின்றார்னா எட்டாவது நட்சத்திரம் வந்து ஆயில்யம், ஆயில்யம் கேட்டை ரேவதி, இந்த மூணு நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த புதன் வந்து காலம் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நன்மையை தருவார், வெற்றியை தருவார். அவருடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ப நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கணும், எதிராக இருக்கக்கூடாது. புதன்னா எப்படி இருக்கணும்? அந்த கேரக்டருக்கு உண்டானதை நம்ம வச்சுக்கிடணும். எதிரானதுக்கு போகும்போது தான் நாங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுறோம். அதனால் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தில் தான் உங்களுடைய உயிர் மையம் இருக்கிறது. அதே மாதிரி நபர்கள் யாராவது வந்து உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்தில் யாராவது நண்பர்களாக வந்தால் அனுசரணையாக பேசி, அமைதியாக பேசி, உணவு ஒரு நம்ம நம்மளிடம் வந்து என்ன சொ-, நம்ம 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 வந்து அவங்களுக்கு ஏதாவது என்ன சொன்னோன்னா ஹெல்ப் பண்ணி அவர்களை வந்து நீங்கள் சாதகம் பண்ணி கொண்டீர்கள் என்று சொன்னால் கர்மா அவர்கள் மூலமாக சரியாகிவிடும். இதை பரீட்சித்து பாருங்கள். நான் நிறையா பேசலாம், பதினேழு நிமிஷம் ஆக போகுது. அப்பங்கும்போது ஓரளவு மேக்ஸிமம் நம்ம இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் புரியும். எல்லாம் பார்க்குறவங்க பூரா நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்குற ஆளுகளாக தானே பார்க்குறீங்க, அதனால் புரியும். பரீட்சித்து பாருங்கள். எல்லாருக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.